கேள்வி இருக்கும். அவங்க நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு பல முகங்கள் இருக்கு.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
டாக்டர், அப்புறம் நடிகை, அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்.
எது சமூக
ஆர்வலர்கள்?
பாத்தீங்களா சார், பூரா பையனும் சமூக தீவிரவாதி மாதிரி இருந்துகிட்டு உங்ககிட்ட சமூக ஆர்வலர்னு சொல்றாங்க.
Media sir, social media,
music.
விஜயினுடைய அரசியல், தவெகவுடைய அரசியல்.
பில்டிங் ஸ்ட்ராங் ஆனா பேஸ்மெண்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
முரண்பாடுகள் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. முரண்பாடுகளின் மொத்த மூட்டையா திமுக மன்னர் குடும்பமும்.
அப்படிங்களா? என்ன எல்லாம் ராஜாக்கள் பேரை சொல்லிட்டு வரீங்க?
அந்த ராஜ பரம்பரையில் வந்த வந்தாங்க நானு.
இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம்.
டெமோக்ரஸி, ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி இந்த மன்னர் குடும்பம் பேசுது. ஜனநாயகத்தின் அடிப்படையே என்னன்னா டீசென்ட்ரலைசேஷன்.
பாவம் பெரியவங்க எல்லாம் தொங்கிட்டு இருக்காங்க, உள்ள உட்கார வச்சலாம். தொங்குனா தொங்கிட்டு போறான்னு விட்றா. கீழே விழுந்து காலை கையை உடச்சிக்க போறாங்க. ஏதோ காரியம் மாட்டான்னு தொங்குறாங்க, தொங்கிட்டு போறாங்க விடு.
ஒரு எளிய பின்புலத்துல இருந்து
ரொம்ப
வாழ்க்கையில என்னைக்கு தான் ஒருத்தனை தள்ளி விட்டு மேலே ஏறி உட்காந்து அதுவும் பெயிலியர் ஆயிடுச்சு.
இதுக்கு மேல தேங்காய் கடை நீ போட்டா மாங்காய் பஞ்சர் ஆயிடும்.
இது வந்து மன்னர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
நல்லா காக்கா புடி, என்ன புடிச்சாலும் அங்க ஒண்ணும் மசிய போறதில்ல.
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
ஓலா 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 ஓலம்மா.
அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு லைன் எடுத்துக்கலாமா?
எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க.
காக்கா கதை கேட்டு இருக்கேன், காதுல ஓலா ஓட்டி இருக்கேன் அப்படிங்கிற பாட்டு தான் இதுக்கு பொருத்தமான பாட்டு.
நல்லதை எடுத்து சொல்றோம் தற்குறியா? இந்த மாதிரி என்ன மாதிரி வயசானவங்களுக்கு அம்மாவா இருக்கிறவன் தற்குறியா? உன்ன மாதிரி இளைஞருக்கெல்லாம் ஒரு கல்வி சொல்றேன்.
அது தற்கூரியா? எவன் நல்லவன் செஞ்சாலும் அரசியலுக்கு பிடிக்காது, அவன் மட்டுமே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
திராவிட கட்சிகள் இவங்களோட சித்தாந்தத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தாததும் ஒரு காரணம் அப்படிங்கறதையும் நான் விமர்சனம் பண்ணிருக்கேன்.
அப்ப தற்கொலையை உருவாக்கிய கூட்டம் நீங்களும்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
நீங்களும் தற்கொலை.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சென்னை பல்கலைக்கழகம், நான் திருச்சியில இருந்து வரேன்.
என்கிட்ட தான் கேக்குறீங்களா?
ஆ, உங்கள்ட்ட தான்.
ஓகே.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
மது ஒழிப்பு இருக்குல்ல, மது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எந்த
முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும்.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.